எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, 5 மாதங்கள் வரை கூண்டில் வச்சு வளர்த்தா நமக்கு வந்து அது லாபமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக லாபகரமானதாகவும் இருக்கும், லாபகரமானதாக இல்லாதவும் இருக்குது. ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய தீவனங்களை வாங்கி நம்ம 5 மாதங்கள் வரை கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது லாபமாக இருக்காது. ஏன்னா அந்த தீவனத்தோட விலை வந்து கொஞ்சம் அதிகம். அதுவே வந்து நம்ம கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம் இந்த மாதிரி விவசாயிகள் வந்து விளைவிக்கிற இடத்துலே நம்ம போய் வாங்கிட்டு வந்து அதை வந்து கோழிகளுக்கு உடச்சி கொடுக்கும் பொழுது அதில் வந்து கண்டிப்பாக லாபகரமானதாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, விவசாயிகள் கிட்ட வந்து குறைந்த விலைக்கு வாங்கிட்டு போய் தான் நம்ம இடைத்தரகர்கள் வந்து இடையில லாபம் வச்சு சம்பாரிச்சிடுறாங்க. இது முக்கியமான ஒன்று. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, அவங்கக்கிட்ட வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? நல்ல முத்திய விதைகளை வந்து முதல் குவாலிட்டியாகவும், செகண்ட் வந்து கொஞ்சம் அப்படி சப்பையும் கிப்பையுமா இருக்கிறத வந்து இரண்டாம் தரமாகவும் பிரித்து தான் விற்பனை செய்வாங்க. இதில் வந்து விலைகள்லாம் மாறுபடும், விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கி கோழிகளுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? எப்பயுமே வந்து நம்ம வாத்து வளர்க்குறோம் அப்படின்னா அப்போ வந்து நெல் உமியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்போம். இது எல்லாமே வந்து வேஸ்ட்டாகவே கிடக்கும் வயல்வெளிகளில். அந்த மாதிரி தானியங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு கொடுக்குறதும் இருக்குது. ஃபஸ்ட்டு தரம், செகண்ட் தரம், தேர்டு தரம் அப்படின்னு சொல்லி அதுவுமே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனித்தோம் அப்படின்னா அதில் அந்த மாதிரி வாங்கி கோழிகளுக்கு கொடுத்து வளர்க்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு லாபகரமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம வெளிமேய்ச்சலில் கோழிகளை விடுறோம் அப்படின்னா முழுக்க முழுக்க வெளிமேய்ச்சலே விடும்பொழுது வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து 6 மாதத்தில் வளரக்கூடியது 8 மாதங்கள் 9 மாதங்கள் ஆகும். அதுவே வந்து நம்ம கரெக்டாக கூண்டு முறையிலும் தீவனம் வச்சு கொடுத்து நெக்ஸ்ட்டு வந்து வெளிமேய்ச்சல்லையும் தீவனம் வச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் சரியான முறையில் கரெக்டாக 6 மாதத்தில் வளர்ச்சி அடைஞ்சிடும். சரிங்களா? முழுக்க முழுக்க நீங்கள் கூண்டு அமைப்பிலே வச்சுருந்தீங்கன்னா இன்னுமே சீக்கிரமாகவே வளர்ந்துடும். ஆனால் என்னென்னா நம்ம வந்து நம்ம கை காசு செலவு பண்ணி தீவனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து வீணாகிற நம்ம வீட்டிலே வீணாகிற தானியங்கள், காய்கறி கழிவுகள், கீரை வேஸ்ட்டுகள் இந்த மாதிரிலாம் நிறைய கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸ் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பதிவுகள் இருக்குது. சரிங்களா? இன்னொன்று வந்து நமக்கு ரேஷனில் கிடைக்கக்கூடிய அரிசி வந்து இப்போல்லாம் விலை இல்லாமலும் கிடைக்கிது. ஒரு சில ஏரியாவில் வந்து வீடுகளில் வாங்குறது கூட சேல் பண்ணுறாங்க. அதையுமே நம்ம வாங்கி நம்ம கோழிகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு வரும்பொழுது தீவன செலவு குறையும். நெக்ஸ்ட்டு வந்து கோழி வந்து லாபகரமானதாக நம்ம வளர்த்து எடுத்து விற்பனை பண்ணலாம். சரிங்களா? முழுக்க முழுக்க நம்ம கை காசையே அதிக அளவில் செலவு பண்ணும்பொழுது லாபங்கிறது வந்து குறைந்த அளவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நம்ம தீவனங்கள் எந்த அளவுக்கு விலை மலிவாக கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும். ஆனால் பொருளும் கொஞ்சம் தரமானதாக இருக்கணும். கோழிகளை பொறுத்த வரைக்கும் இந்த புழு பூச்சிகள் சாப்பிட்றது, கரையான்கள் சாப்பிட்றது, கீரை வகைகள் சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து அவங்க ரொம்ப பிடிச்சி செய்கிற விஷயம். நம்ம எவ்வளோ தான் வந்து கூண்டு முறையில் தீவனங்கள்லாம் வச்சு கொடுத்தாலுமே கோழிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளி மேய்ச்சலில் போயிட்டு இந்த நம்ம சாணம்லாம் போட்டு வச்சோன்னா அதில் நிறைய புழுக்கள் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏதாவது வயலில் செடி கொடிகள் போட்டு வச்சுருக்கணும், அதெல்லாம் போய் சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வாழை இலைகள், இந்த மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படிங்கிற அந்த பட்சத்தில் நீங்கள் வந்து இது எல்லாமே வந்து உணவாக கொடுத்து வளர்க்கலாம். இந்த மாதிரி உணவாக கொடுத்து வளர்க்கும் பொழுது தீவனத்தோட செலவு குறையும், சரிங்களா? அப்படி பண்ணால் மட்டும்தான் நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து லாபகரமான தொழிலாக நம்மளால் கொண்டு போக முடியும், சரிங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி வந்து நம்ம வளர்க்குறது தெரிஞ்சாலே வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் உற்பத்திங்கிறது வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா நம்ம உருவாக்க உருவாக்க சேல் ஆகிட்டே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து உற்பத்தி திறன் தான் குறையுது. மற்றபடி வாங்கிறதுக்கு நிறைய பேர் நான் நீன்னு போட்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. இதுலேயும் தரகர்கள் இருக்காங்க, இடைத்தரகர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் நோட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சேல் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளை மாதிரியே நிறைய பேர் வீடுகள்லேருந்து வந்து வாங்கினாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு லாபகரமானதாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு கோழி ஒரு தோராய விலைக்கு சொல்கிறேன், ஒரு பெட்டைக்கோழி வந்து 400 ரூவா சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து எந்த பேரமும் பேசாமல் வாங்கிப்பாங்க. ஏன்னா கடையில் இதை விட விலை அதிகமாக தான் இருக்கும், சரிங்களா? அதை வந்து நம்ம எடை போட்டு அங்கே கடையில் கொடுக்குறது இன்னும் விலை ஜாஸ்தி கொடுப்பாங்க. நமக்கு தெரியும் ஒரு கோழியோட விலை எடை எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இதெல்லாம் நம்ம கவனித்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாதிரி வீடுகளில் வாங்கிட்டு போய் சமைக்கிறதுக்கு வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து சேவல் வந்து 500 ரூவா, 600 ரூவா, பெட்டைக்கோழி வந்து 400 ரூவா, 350 ரூபா, அந்த மாதிரி விலைகளில் சேல் பண்ணாலே நமக்கு வந்து லாபகரமானதாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம விலை நிர்ணயம் பண்ணுறது, நம்மளோட தீவன செலவு குறைக்கிறது, இது எல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பில் வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல லாபகரமான தொழில் நாட்டுக்கோழி வளர்ப்பு, சரிங்களா? இன்னொன்று மெயினாக என்னென்னா, நம்ம வீட்டில் நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கூட இருக்கிறவங்களும் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு ஆளே வந்து எல்லாமே பண்ண முடியாது. காலையில் எழுந்தால் கோழி கொட்டகை க்ளீன் பண்ணுறது, அவங்களுக்கு தீவனம் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, நம்ம வீட்டு வேலைகளை முடிச்சுட்டே செய்யலாம். இருந்தாலுமே அதுவும் வந்து நம்மள மாதிரி ஒரு உயிருள்ள ஒரு பொருள், சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது நம்ம அதை வந்து இன்னுமே கேர் பண்ணி பார்த்துக்கும்பொழுது நமக்கு நல்ல இன்கம் கொடுக்கும், நல்ல லாபகரமான தொழிலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கோழி வளர்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டிலேருந்தே கோழி வளர்த்து எப்படிலாம் சம்பாதிக்கலாம், எந்த மாதிரி மெத்தட்லலாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோஸ் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா மட்டும்தான் நியூ வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? வீடியோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து 20 ரூபா கூட விலை போகுது.
அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து அதுக்கேற்ற மாதிரி உற்பத்தியை பெருக்குங்க, சேல் பண்ணுங்கள். லாபகரமான தொழிலாக நம்ம மாற்றலாம். சரிங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.